மிகச் சிறப்பான ஒரு பானம் காலகாலமாக நம்ம சாப்பிட்டது வந்து நீராகாரம். நீராகாரம் வந்து இன்னைக்கு அமேசான்ல விற்கிறான், எல்லாரும் ஆர்டர் போட்டால் வாங்கிக்கலாம் நீராகாரத்தை. ஆனா நீராகாரத்தை பத்தி முதல்ல ஒரு காலத்துல பேசிட்டு இருக்கும் போதெல்லாம் பழம் பஞ்சாங்கமா நம்மளை பார்த்தானுங்க, இதெல்லாம் என்ன தெரியுது போகுது, பழைய சாதத்தை போய் தண்ணியை ஊற்றி என்னங்கடா அப்படி பண்றீங்க அப்படின்னு பேசினா உண்டு. இன்னைக்கு அந்த சோறுல தண்ணி ஊற்றி மறுநாள் காலையில வந்து அதை கரைக்கும் போது அது ஒரு மிகப்பெரிய ப்ரோபயாட்டிக் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. தஞ்சாவூர்காரங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், நிஃப்டெம் அப்படின்னு ஒரு National Institute of Food Processing Management ஒரு மிகப்பெரிய ஆய்வகம் இருக்கு. பப்ளிஷ் பண்ணலாம் ஒரு இண்டெக்ஸ்டு ஜேர்னல்ல நீராகாரம் எந்த அளவுக்கு குடலுக்கு இருக்கக்கூடிய பாக்டீரியாவை, வயிற்றுல இருக்கக்கூடிய பாக்டீரியாவுக்கு எவ்வளவு நல்லது, கட் பயோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்னைக்கு என்ன ஆங்கில உலகம் என்ன சொல்லுதுன்னா செகண்ட் ஜீனோம்னு சொல்றாங்க. எப்படி செகண்ட் ஜீனோம்னு சொல்றாங்கன்னா அதெல்லாம் கேட்டோம்னா அப்படியே ஆச்சரியமா இருக்கும். அதாவது நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் மூளை தான் சிந்திக்கிறது, நான் பெரிய புத்திசாலி அப்படின்னு. ஆக்சுவலா நம்முடைய சிந்தனை வளத்தை ஒரு கான்சியஸ் என்ன செய்யும், அதே மாதிரி பிரசன்ஸ் ஆஃப் மைண்டையும் தூண்டணும்னா குடல் நல்லா இருக்கணும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. வயிற்றுல இருக்க பாக்டீரியா நல்லா இருக்கும். அந்த அந்த ஆராய்ச்சியே ரொம்ப அற்புதமான ஒரு ஆராய்ச்சி. இங்கே நடந்ததுதான், இங்கே இருந்தால் தானே நம்ம அங்கே கேட்போம். இவங்க சொன்ன ஒரு ஆராய்ச்சி எவ்வளோ என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல, கேட்டாலே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் தெரியும், ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் கூட வந்துருச்சு, லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தெரியும், எல்லாம். ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட்டுங்கிறது வயிற்றுல இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இல்லைன்னா இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ், அந்த மாதிரி ஒரு வயிறுல பாக்டீரியா நல்லது இல்லாமல் இருந்து கடுமையான வயிற்றுப்போக்கு இல்லை வயிற்றுல நொதிச்சு ரத்தம் சீதம்னு போயிட்டு இருக்கவங்களுக்கு இந்த பாக்டீரியா குறைவுனால தான் இது நிறைய இருக்கு. அந்த பாக்டீரியா எப்படி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு நல்ல ஹெல்த்தியா இருக்கவருடைய ஸ்டூல் எடுத்து அவருடைய மலத்தை வாங்கி அந்த மலத்தை இவருடைய குடல்ல கொண்டு போய் வச்சாங்க. இவங்க எதிர்பார்த்த இன்டெண்டட் எஃபெக்ட் என்ன அப்படின்னா, குடல்ல பாக்டீரியாஸ் வந்து சப்ளிமெண்ட் ஆயிரும், அப்புறம் குடல் வந்து அதை காலனி பண்ணி கல்டிவேட் பண்ணி நல்லா அவருடைய ஜீரணம் நல்லாகும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அது நடந்துச்சு. ஆனால் கூடவே இன்னொன்று நடந்துச்சு. என்ன நடந்ததுன்னா, யார்கிட்ட இருந்து மலத்தை வாங்கினாங்களோ அவனை மாதிரியே இவன் யோசிக்க ஆரம்பிச்சான். ஏ மலத்தை தானடா மாற்றி வச்சோம், ஆனால் இவன் மூளையே எப்படி மாறி வச்சு. நான் ஜோக் இல்லை, தயவுசெய்து ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி கூகுள் போட்டு இண்டெக்ஸ் சேனலில் பப்ளிஷ் பண்ணி இந்த ஆர்டிக்கலை படிங்க தெரியும். அது ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனே உண்டாக்குச்சு ஆராய்ச்சியில். என்ன ஆச்சு அப்படின்னா, என்ன நடந்ததுன்னா, இந்த மலத்தை மாற்றி வைக்கும் போது கூட வந்த பாக்டீரியாக்கள், அந்த பாக்டீரியாவும் மூளையில இருக்கக்கூடிய பிளட் பிரெயின் பேரியரை தாண்டி உள்ள போய் நியூரோபெப்டைட்ஸ்ல அது போய் சேர்ந்து பேசுறதா கண்டுபிடிச்சாங்க. இப்ப எப்படி ஆராய்ச்சி நடக்கிறாங்கன்னா, ஆட்டிசம் பிரச்சனை தலைவலியான மிகப்பெரிய சமூகத்தில் அந்த தாய்மார்கள் குடும்பங்கள் படக்கூடிய அவதியை நமக்கு தெரியாது. அவ்வளவு கஷ்டமான ஒரு இதுல இனிமேல் ஆட்டிசத்துக்கு ட்ரீட்மெண்ட் வந்து கட் பயோம் ட்ரீட் பண்ணாதான் சரியா வரும்னு இப்போ அதுலதான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இங்கே இந்தியாவில் இங்கேயும் இருக்கு. நீங்களே வந்து உங்களோட ஃபீஸஸை எடுத்து போஸ்ட்ல அனுப்பி என்ன பாக்டீரியா குறைவா இருக்குன்னு சொல்லி காயங்கி திரும்ப ட்ரீட் பண்ற மெத்தட்லாம் இங்கே வந்துருச்சு.
அவ்வளோ தூரம் வந்து கட் பயோம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த கட் பயோம் மிகச்சரியாக இருப்பதற்கு நீராகாரம் மிகச்சிறந்த ஒரு உணவு. அந்த தண்ணியில் ஊற வச்சு மறுநாள் கரைச்சி மோர் விட்டு உப்பு போட்டு சாப்பிடலாம்.